அந்த தடை ஏன் விதிக்கப்பட்ட என்று சொன்னால் தமிழ் மக்கள் இந்த பிரச்சனையை எடுத்து கதைச்சு அது பெரிய ஒரு பூதாகாரமாக வந்த நிலைமையில் தான் இன்றைக்கு அர்ச்சுனாவுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு இன்றைக்கு தமிழன் ஒருதன் இப்போ நாங்கள் அர்ச்சனாண்டு பார்க்காமல் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாண்டு பார்க்காமல் தமிழன் ஒருதனுக்கு பாராளுமன்றத்தில் தடை விதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அது எங்கட தமிழ் அரசியல் கட்சிகள் ஏன் மௌனம் சாதித்தவை உண்மையான உண்மையின்படி ஒரு பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினருக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரைக்கும் எல்லா பாராளுமன்ற உறுப்பினருக்கு குரல் கொடுக்கணும் கட்டாயமா குரல் கொடுக்கணும் அப்படி இல்லைன்னு என்று சொன்னால் எல்லாரும் நடப்பு செய்யணும் உண்மையின்படி அதுதான் ஒரு செய்ய வேண்டிய விஷயம் அதை விட்டுட்டு இப்போ ஒரு சிலர் வந்து என்னென்று சொன்னால் அர்ஜுனா வந்து சில கட்சிகளை தாக்கி கதைத்தது உண்மையின்படி அது சரியாகத்தான் கதைச்சது பிழையண்டு இல்லை அர்ஜுனா கதைச்சது இல்லை அவர்கள் தங்களுக்கு சாதத்தை பயன்படுத்தி கொண்டு அர்ஜுனாக்காக ஒரு சிலர் வந்து அர்ஜுனாக்காக கதைச்சிருக்கிறான் அது வந்து சுயநலமாக இவங்கள் போலி அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் போலி அரசியல்வாதிகள் போலி அரசியலை கொண்டு இவ்வளவு காலமும் அரசாங்கத்துக்கு முட்டுக் கொண்டு இன்றைக்கு வந்து அரிச்சனா இப்போ இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இப்படியெல்லாம் கதைக்க வலிக்கிட்ட அப்புறம் தான் ஒரு சிலர்றக்கினேன் அப்போ இன்றையின்படி உண்மை அரிஜுனாவா இருக்கலாம் அது இருக்கலாம் இன்றைக்கு ஒரு பாராளுமன்றத்தில் ஒருத்தருக்கு தடை விதிக்கப்பட்டுக் ஒட்டுமொத்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கணும் அதை விட்டுட்டு கலைச்சு உடனடியாக இல்லாட்டி வெளியேறணும் உண்மையின்படி அதுதான் செய்ய வேண்டிய வேலை அதை விட்டுட்டு உண்மையின்படி அவர் அப்படி கதைச்சா அது அப்படி அது அரிச்சுனால பிள்ளை தான் பொம்மலை பற்றி பாராளுமன்றத்தில் கதைச்சது அரிச்சுனாலே சரியான பிள்ளை ஆனால் என்னத்துக்கு தடை விச்சது எங்கட மக்கள் இந்த தமிழ் மக்கள் இந்த பிரச்சனையை கதைக்க தான் தடை வித்தது அவனுக்கு மூல லூசு மெலநோய் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகணும் ரெண்டு தினா பிரச்சனையை கதைக்கிறவன் எல்லோரையும் சொல்லி சொல்லிக் மூளை லூசு அவன் மெனநோய் பிடிச்சவனு முட்டு கொடுக்குறவன் எல்லாம் நல்லவன் தமிழ்கிட்ட பிரச்சனை எடுத்து கதைச்ச உடனே மெலநோயாளி அப்போ அதுக்கு வந்து எங்களுந்த தமிழ் அரசியல்வாதிகள் பாராளுமன்றத்தில் இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக குரல் கொடுக்கணும் அப்படி ஆட்டி ஒட்டு மொத்தமாக வெளிநடப்பு செய்யணும் அப்போ அதை விட்டுட்டு ஒரு சிலர் வந்து தங்கள் இந்த ஆதாயத்துக்கு பயன்படுத்தி கிடைக்கக்கூடாது ரெண்டு சிலர் அரிச்சுனா வந்து வேறு விதமாக கதைச்சினா அடுத்தாலும் ஒரு சிலர் அரிச்சுனா கூற கதைச்சிருக்கிறேன் இவ்வளோ காலமாக அரசாங்கத்துக்கு முட்டு கொடுத்தாங்க போர்க்குற்ற விசாரணைக்கு நாடுகள் கே கேட்கல அதுக்கு நீங்கள் ரெண்டு பேர் ஒத்து கொடுத்து போட்டிவடியாக கோடி கோடியாக காசுகள் பணங்களை வேண்டும் பாருகளை வேண்டி பாருகளுக்கு செயல் கொடுத்த நீங்கள் பெட்ரோல் சைடு கட்டினீங்கள் கூழ் பார் வச்சிருக்கிறவனும் காணிகள் அரசாங்க காணியளை இருநூற்றம்பது முந்நூறு ஏக்கரில் தங்கள் இந்த பேரில் வட்டா போட்டவனும் அடுத்தது வந்து பூட் சிட்டி வச்சிருக்கிறவனும் இதைத்தான் செய்தவங்கள் இந்த அரசியல்வாதிகள் இதைத்தான் செய்தவங்க அரசாங்கத்துக்கு முட்டு கொடுத்து அரசாங்கத்தில் வேண்டி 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 இதைத்தான் செய்தவங்கள் இன்றைக்கு அரிஜனை அவரால் பாராளுமன்றத்தில் நான் கதைக்க வலிக்கிட்டு விடனால் எல்லாரும் இப்போ இன்றைக்கு ஒரு சிலர் பேசரக்கின இதே கதையை வேலைக்கு எல்லோரும் கதைச்சிருக்கலாம் அதே மாதிரி தான் இன்றைக்கு எங்கள் அந்த கடத்தொழில் அமைச்சர் கடலெண்டா என்னென்று தெரியாத ஒரு அமைச்சர் இன்றைக்கு வெல்வெட்டுத் துறையில் ஜனாதிபதி வந்துட்டு போனவராம் தொட்டுட்டாராம் தொட்டுட்டு வராம் வெல்வெட்டு துறையில் மிதித்தவராம்னு சொன்னால் அங்கே வல்வெட்டுத்துறை மக்களவையே வரவேற்க வெள்ளெடுத்துறையில் மக்கள் வாங்க கொண்டு சொல்லி கம்பளம் மிச்சி வியா வரவேற்கிறேன் இவியா கொட்டையை போட்டுச்சுனேன் இவ இந்தியாக்கள் கொட்டகையை போட்டுச்சுனே வந்துடு ஆனால் வந்தவா வந்த ஜனாதிபதியை வரவேற்பு வரவேற்கொள் பண்ணுறதுக்கு இருந்தால் அங்கே நிறுவனம் வச்சு வரவேற்கப்பட்டே தவிர ஆனால் வெள்ளத்துறையை மக்கள் ஆலை அழைச்சி அங்கே வர வரவேற்கப்படையில் அங்கே வந்ததும் கூட்டத்துக்கு வந்ததும் வந்து உண்மையின்படி வெளியாக்கள் எல்லோரும் எல்லோரும் பஸ் வழி ஏற்றி கொண்டு திறக்கப்பட்டாக்கள் அங்கே கூட்டத்துக்கு வந்தது நூற்றுக்கு தொண்ணூறு விதமான வெளியாக்கள் ஒரு பத்து விதமான ஆக்களும் மல்ல ஆக்கள் இல்லை அவங்க மல்லொடுத்த மக்கள் வேற வரவேற்கவும் இல்லை இவர்களாக இவற்றை ஆக்களாக தான் உதயசூரியன் கடற்கரையில் கொட்டகை போட்டு ஜனாதிபதி பேசிக்கிட்டு போனவர் நீங்களிடம் இருந்தாலும் எங்கேயும் கொட்டையை போடலாம் எங்கேயும் பெறலாம் எங்கேயும் பேசலாம் ஜனாதிபதி மாறா சொன்னால் ஜனாதிபதிக்குரிய மரியாதையை கொடுக்குறது அந்த ஏரியா மக்கள் அவர் யாரா இருந்தாலும் அவர் ஜனாதிபதி என்ற ரீதியிலேயே மரியாதையை கொடுக்கலாம் அதுதான் எனக்கு நடந்த தவற விட்டு அவர் ஜனாதிபதி வந்தார் மற்றும் வெயில் எடுத்துகிற மண்ணு ஒருவரன் துறையில் நான்தான் தொற்று அணிகள் வீர வாப்ப எல்லாம் பேசம் பேச வேண்டாம் இன்றைக்கு யுத்த காலம் யுத்தம் நடந்து கொண்டு இருக்கேன் இன்றைக்கு விமானங்கள் குண்டு போட்டு பொதுமக்கள் கொத்து கொத்தா செய்து கொண்டு இருக்கேன்ல இதே இதே அமைச்சர் தான் சொன்னவர் அங்கே சத்தது புலிகள் பொதுமக்கள் சாக உண்டு இன்றைக்கு த தமிழ் மக்களுக்கு எதிரான முறையில் போராட்டங்களை நடத்துறீங்க அந்த போராட்டம் இந்த படங்கள் இப்போ உங்கள் வாட்ஸ்அப்பில் எடுத்து பாருங்க வாட்ஸ்அப்பில் போய்க்கொண்டே இருக்குது அதில் ரவுண்டும் போட்டு காட்டுறாங்க வீட்ட படத்தை ரவுண்டும் போட்டு காட்டுறாங்க அப்படியாக அமைச்சர் வந்திருந்தோம் இப்போ வந்திருந்து கொண்டு பசுத்தோல் போத்த புலி மாதிரி நான் தமிழ் மக்களுக்காக கிடைக்கிறேன் இன்றைக்கு பாராளுமன்றத்திலே அர்ஜுனா அந்த கதைக்கு கதை சரியாக செய்யலாம் அவர் உற மாவட்டத்தில் உண்டையை வஜ்ஜர் என்று சொன்னவர் பிரே நீ எங்கட மாவட்டத்துக்கு வார எங்கள்ட மாவட்டத்துக்கு பிரச்சனைக்கு நீங்கள் மூக்கல் நுழைக்கிறியாள் இப்படி அர்ஜுனா ஜால்ப பாராளுமன்றத்தில் கதைத்த கதைக்கு அதை கொண்டு உன்ற மாவட்டத்தில் வையன்று சொன்ன அமைச்சர் பிரேரப்பா எங்கட மாவட்டத்துக்கு வாரியாள் அர்ச்சனா எங்கட எங்கள்ட மாவட்டத்தை வைக்கட்ட ஆ பூ பசுத்தோல் புலிகள் மாதிரி நாங்கள் நல்ல விரண்ட மாதிரி விடம்போடு இன்றைக்கு தெரிஞ்சோ தெரிஞ்சாமல் எங்கள் உங்கள்கிட்ட மக்கள் விட்ட பிள்ளை பேசுகிறார் கிணத்து தவளையா தவளையல் மாறி தவளையல் கத்தி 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 தொண்டைகளின் சாகரண்ட மாதிரி அவர் ஒரு கதை கொண்டு விட்டு அது ஆர் சாகர சொன்னில் இனிமேல் வரம் வேற தேர்தலில் தெரியும் எங்களுந்த மக்கள் இண்டைய வரை வெண்ணும் புரிஞ்சு கொள்ளையில் அவை அவையொருதர் வந்து எம்பிபிக்கு தாங்கள் உதவி நாங்கள் நாங்கள்லாம் தூக்கி விட்டுறாங்க நாங்கள்லாம் இவைகளை கொண்டு வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் மூன்று பேரையும் கொண்டு வந்தாலும் சொல்லி இண்டையை கத்தி கொண்டு அவர் வெளிநாட்டிலேருந்து அவர் கத்துறையார் உடையவர் எல்லாரும் வந்து அரசாங்கத்துக்கும் முண்டு கொடுக்குறாங்களா தானே கிடக்கு ஆ தமிழ் மக்கள் ஒன்று சேரணும் தமிழ் மக்கள் இந்த பிரச்சனை தீரணும் தமிழ் மக்களை ஒன்றிணைக்கணும்னு சொல்லி யார் சிந்திக்கிறான் யார் செயல்படுறான் சரி முதல் இருந்த அரசியல்வாதி எல்லாரும் அரசாங்கத்துக்கு முண்டு கொடுத்தாங்க தாங்கள் கழுவி குடித்து பிழைக்கணுமோட சொல்லி பிழைச்சாங்க ஆ இப்போ தண்ணும் சரி இனிமேத்தன்னும் எல்லாரையும் ஒன்று உணச்சி ஒன்று கூட எங்களால் வந்து தமிழ் மக்களுக்கு பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லி எவர் அதை சிந்திக்கிறார் தாங்கள் அவையை தூக்கி விட்டுறாங்க எங்களால் நீங்கள் வந்தறிங்கள் நாங்கள் ஃபோன் எடுத்தால் ஃபோன் தூக்கிறோம் இல்லை என்று வீரவசனம் எல்லாம் கதை சொல்லிருக்கிறீர்கள் யாரும் தூக்கிடுது யாரை யாரும் தூக்கி விட்டுறீங்க தென்னிலங்க கட்சியை தானே தூக்கி விட்டுறீங்க என்பிபியை தூக்கி விட்ட நீங்கள் ஏதோ தமிழ் மக்கள் இந்த கட்சியை தூக்கி விட்டே மாதிரி அதுவும் ஒன்றும் தெரியாதவங்களை தூக்கி விட்டுருக்கிறீங்க இன்றைக்கு தையிட்டு விகார பிற விவகாரம் சரி தான் எந்த பிரச்சனை எடுத்தாலும் சரி யார் குரல் கொடுக்குறான் அதை அகற்றோட முடிஞ்சு எவன் கேட்கிறான் நீங்கள் தூக்கி விட்டாக்கலங்க அங்கே மூன்று பேர் இருக்கிற யாழ் மாவட்டத்தில் மூன்று பேராளுமன்ற உறுப்பினர் ஏன் அவை எனக்கு வே இல்லையோ அவை தமிழர் இல்லையோ இன்றைக்கு சுயமே தமிழன் நாங்கள் தமிழன் தமிழன் என்று சொல்லி சூடு சுரண தமிழ் ரத்தம் ஓடுறவன் எப்போவும் வந்து தாங்கள் எங்களுடைய சுய சுய தான் வாழுவான் தமிழ் தமிழ் தேசியத்து தான் வாழுவான் அது சூடு எல்லாம் மற்ற மற்ற கட்சிகளுக்கு தென்னிலங்க கட்சிகளுக்கு பாக்கு போடுவான் ஏன்னு சொன்னால் தெரிஞ்சோ தெரியாமலோ மூன்று பேரை நீங்கள் யாழ்ப்பாணத்தில் கொண்டு தயவு செய்து இனிமேத்தன்னும் வெற வெற தேர்தல்கள் தென்னும் தென்னும் உங்களுக்கு எங்களுக்கு தமிழ் கட்சிகள் இருக்கு அவன் கல்லனோ காடனோ கெட்டவனோ நல்லவனோ பணம் சமாளிக்கணும் அதை விடுங்குவோம் அதை விட்டு ஏன் வெளியில் போறியல் இன்றைக்கு எத்தனை சுயட்ச கட்சி இருக்குது ஏன் நீங்கள் தயவு செய்து நீங்களே கேட்டிருக்கலாம் ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு அமைப்பு கேட்டிருக்கலாம் இப்போ பழைய அபிவிருத்தி இருக்குது விவசாய சங்கம் இருக்குது சங்கங்கள் இருக்குது வேறு ஒரு அமைப்புகள் எல்லாம் இருக்குது ஏன் உங்களால் கேட்டு உட்கார கிராமத்தை முன்னேற்ற இல்லாது ஏன் அவனவர்கிட்ட போய் நாங்கள் கையேந்தோறும் வாயில் கோக்கணும் ஆ நீங்களே சிஎமே சிந்தித்து முடிவெடுக்குவா அப்போ இந்த அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து சிந்தித்து முடிவெடுத்து உங்களோட உங்களோட நகர சபை உங்களோட பிரதேச சபைகளுக்கு நீங்கள் எத்தனை வட்டாரமோ அத்தனை வட்டாரத்துக்கு ஆக்கலை நிறுத்துக்குவோம் ஐயாயிரம் ரூபா தான் சுயத்தைக்கு கட்டுப்பணம் கட்டுப்பணத்தை நிறுத்தி அந்த மக்களுக்கு போட் பண்ண சொல்லி போட் பண்ணி எங்களோட கிராமத்தை நாங்களே டெவலப் பண்ணலாம் தானே ஏன் பிற அவர்கிட்ட போவான் அவர் அட்வசை பாசைக்காக எங்களுக்கு போல காசு தர்றாங்க என்பிபி எங்களுக்கு காசு அது நாங்கள் அவங்களுக்கு தான் போட போகிறோம் நாங்கள் அவங்களுக்கு தான் வேவாக்க போகிறோம்னு நிற்கிறிய அப்போ திருப்பி திரும்பியும் எல்லோரும் ஒரே பிள்ளையை தான் விட்டு கொண்டிருக்கிறோம் திருப்பி திரும்பி நாங்கள் எல்லாரும் ஒரே போலியை தான் முட்றோம் தயவு இனிமே இனிமேத்தனம் எல்லாரும் திருந்துங்கோ இனிமே தண்ணி எங்களுக்கு மக்களுக்கு என்ன தேவை எங்களுங்க வடமாகாணத்தை வடக்கே கிழக்கையும் எப்படி கட்டி எழுப்பணும் இன்றைக்கி எங்களுக்கு தான் நாங்கள் யுத்தத்துக்கு முதல் இருந்த ஃபேக்டரி இல்லாம எங்கே ஆஸ்பத்திரி இல்லாம எங்கே தொழிற்சாலையில்லாம எங்கே ஏன் அதை விட கூட கட்டி எழுப்ப முடியலை இன்றைக்கி குறிஞ்சாத்தி உப்பளம் எங்கே போயிட்டுது ஆறாயிரம் ஆறாயிரவா உப்பளம் படத்துக்கு கிடக்குது இன்றைக்கு உண்மையாக மீனுக்கு போகிறோம் உப்பு இல்லாமல் எத்தனையோ பேர் எத்தனை தொழிலாளிகள் இன்றைக்கி செத்து கொண்டிருக்கிறான் மீன் கரவாட்டு மீன் எடுத்து உப்பு போடையிலாம் உப்பு இல்லாமல் இன்றைக்கு அவன் பட்டினியில் சேர்த்து கொண்டுருக்கிறான் இதுகளை பற்றி யார் சிந்திக்கிறீர்கள் இன்றைக்கு கடல் தொழில் திரு கடல் இல்லை அப்போ இன்றைக்கு மக்கள் செத்துக்கொண்டிருக்காங்க கடல் கடலை இட்டு கடலை நம்பி வாழ்கிற மக்கள் சேர்த்து கொண்டிருக்கிறோம் திருப்பி பாளையபடி திருப்பி லைட்டு கடலில் லைட்டு கண் பார்க்குற இடமெல்லாம் லைட் திருவிழா மாதிரி லைட் போடுறாங்க சுருக்கு வரி ஒரு பக்கம் இஞ்சால முழுக்க உள்ளூரில் படம் ஒரு பக்கம் டைனாமேட் அடிக்கிறாங்க திருப்பியும் குழந்த அழுறாங்க தங்குசி வேலை வடியாக கண்ணை கொண்டு வடியாக முழுப்பேரையும் செய்கிறாங்க அப்போ இன்றைக்கு எவ்வளோத்தையும் எல்லாம் இருக்குது எவ்வளோத்தையும் இருந்து எங்கிருந்த கடலை கடல் வளத்தை பாதுகாக்க வேண்டியவோட எல்லாரும் இன்றைக்கு எங்கேயோ நிற்கிறான் அது ஒரு கடல் என்றால் என்னென்னு தெரியாத அமைச்சரை கொண்டு வந்து இன்றைக்கு நாங்கள் செத்து கொண்டிருக்கிறோம் கடத்தொழிலுக்கு வாரவன் எல்லாரும் அப்படியா தான் கிடக்கு கடத்தொழில் அமைச்சர் முன்னால் மகிந்த அமரவாய் அமரவிரா இருக்கேங்களா நாங்கள் கொஞ்சம் தானே சாதிச்சுடுறாங்க உண்மையாக மகிந்த அமரவிராக போகிறா அப்புறம் இன்றைக்கி கடல் வளம் இன்றைக்கு எங்களுக்கு நாசமாக போய் கொண்டு இருக்கு இன்றைக்கு எல்லாம் எல்லா வழியாலையும் கடத்தொழிலால் பாதிக்கப்பட்டு கொண்டு அப்போ இது வளர்வதற்கு கண்ணுக்கு தெரியலை ஒருதருக்கு சிந்திக்க வலியலே ஒன்றுமே செய்யலை வெண்டைக்கு நான் போன கிழமைக்கு முதலாக்கும் டான் டிவியில் ஒரு நியூஸ் ஒன்று போனது சுண்டைக்கு வடமராட்சி கிழக்கில் டாக்டர் ஊட்டி கரைவிலை இழுக்கிறது ஒருவர் வந்து நூற்றி ஐம்பது கம்பாம் போட்டு கரைவிலை இழுக்கிறாருன்னு சொல்லி இந்த டான் நியூஸில் கேட்டுறான் அது வெத்திலக்கணியோ தாலையடியிலேயோ இருந்தால் யாரோதான் கொடுத்துருக்கு போகிறதுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கம்பா போட்டு ஒரு தான் கிளைவேல சொன்னால் இருபத்தி நாலு மலைச்சியாளம் தேவை குறைஞ்சவனுக்கு இருபது மலைத்தேரத்துக்கு மேலே தேவை அந்த விலை கரையாக வர்றதுக்கு அப்போ அந்த கடலில் எந்த ஒரு தனது தொழில் செய்யலாது அது ஒரு பொய்யான வசனம் உண்மையின்படி அன்றைக்கு நான் ஒரு துக்க வீட்டுக்கு போயிருந்தேன் தாலையடிக்கு தாலையடி சங்கத்திலே இருந்து அவர் ஒரு ஐயா வந்து கரைச்சார் ஒரு அண்ணா என்னோட கார் தம்பி இப்படி இப்படி பிரச்சனை யாரால அதனால் என்ன செய்யலாம் இதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க உண்டு நீங்கள் சொல்லுங்கள் என்ன பிரஜா இப்படி தாங்கள் தங்கட சங்கத்தில் டிராக்டர் தொழிலாளர் நிப்பாடி போட்டோம் அப்போ நான் உடனே அவரே பேசினா அண்ணா டிராக்டர் தொழிலை நீங்கள் நிப்பாட்டுறதா இருந்தால் ஒட்டுமொத்தமாக மொத்தமாக இங்கே எங்கிருந்த வடக்கிலையும் கிழக்கிலேயும் இருக்கிற டிராக்டர் தொழிலெல்லாம் நிப்பாட்டணும் இன்றைக்கி நீங்கள் ஊரவனை நிப்பாட்டியிருக்கிறாள் எங்கே புற மாவட்டத்தில் இருக்கிற வந்து வந்தவன் நாற்பது ஐம்பது கம்பாத்தை போட்டு டிராக்டரை வளைக்கிறான் அப்படின்னா அவனையும் நிப்பாட்டியிருக்கணும் அவன் எங்கேயோ இருந்து வந்து வளைக்கிறவன் நாற்பது ஐம்பது கம்பாத்தை போட்டு வளைக்கிறான் எங்கட ஊறவன் டிராக்டர் தொழில் செய்கிறவனை நீங்கள் தடை செய்து வச்சிருக்கிறீள் அது தப்பான விஷயம் நான் செய்தால் ஒட்டு மொத்தமா எல்லாரையும் மறியுங்கோ இல்லையான்னு சொன்னா மறிக்கா உண்மையாக உண்மையா நாலு இருக்கா சாலை அடியில் இந்த டிராக்டர் இழுக்கேற்க வில இழுக்கேற்க நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் போய் பார்த்துறாங்க ஒரு அந்த நாற்பது கம்பாம் இழுத்து முடியவே நாலு நாலரை மலத்தியாலும் செல்லுது கம்பாம் பெற அதுக்கப்புறம் வெலை வேற ஒன்றரை மணித்தாலும் செல்லுது அப்போ நாற்பது கம்பாம் விட்டு வளைக்கிறவன் அஞ்சரை மணித்தியாலும் ஆறு மணித்தியாலும் செல்லுது அவன் விலை குறுகி கரையை வேற நூற்றி ஐம்பது கம்பாம் விட்டு வளைத்தால் என்ன என்ன நடக்கும் கடல் என்ன செய்யும் எத்தனை மலர்த்தியாலும் தேவை குறைஞ்ச இருபது இருபத்தி நாலு இருபத்தி நாலு மழைத்தாலும் ஒரு நாள் தேவை அப்படி அங்கே ஒரு தொழிலும் இல்லை இது ஆரம்பம் தவறாத தவ சொல்லியிருக்கிறார்கள் இப்படி நூற்றி ஐம்பது கம்பா மூட்டு வளைக்கிறோம் ஆனால் நாற்பது ஐம்பது கம்பா மூட்டு வளைக்கிறீங்க அதை வந்து கொண்டு ஒழுக்க கொண்டனும் கட்டுப்பாட்டு கொண்டன சங்கங்கள் வடமராட்சி கிழக்கில் இருக்கிற சங்கம் சமாசம் எல்லாம் சேர்ந்து அதை ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும் இன்றைக்கு அதே போல தான் இன்றைக்கு வடமராட்சி கிழக்கில் வெளி மாவட்டக்காரரும் அட்டை தொழிலுக்கு வருகிறேன் போன வருஷம் இருநூற்றம்பது பேருக்கு அட்ட தொழிலுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு ஆனால் தொழிற்செய்ந்தவர் அறுநூறு பேர் அது எங்களுக்கு தெரியாது அதை வந்து கயேந்திர வர கேந்திர நாக்கள் கேட்டதுக்கு அங்கே உள்ள நீர்வள தொழில்தார் ஒருவால் சொல்லியிருக்கிறார் நாங்கள் கொடுத்தது முந்நூறு பேருக்கு தான் அனுமதி அங்கே அனுமதி இல்லாமல் முந்நூறு பேர் அறுநூறு பேர்கிட்ட செய்கிறாங்க முந்நூறு பேர் கூட செய்கிறாங்க அப்போ அது என்னென்றப்போ அப்படி இதை செய்ய முடியும் ഒരുതിലങ്കിലേറെ വന്ന് ഒരു അനുമതി പെറാമൽ മുന്നൂറ് പോട്ട് കിട്ടാൻ അട്ട തൊഴിൽ ചെയ്യാമെന്ന് അത് ചെയ്യ മുടും അതുക്കേ നിങ്ങൾ നടപടി എടുക്കല സാറി അനുമതി അനുമതി എന്ന് നിങ്ങളേ അത് നടപടികൾ എടുക്കലെ എങ്കോർന്ന് വന്ന് ഒരു തൻ വന്ന് അനുമതി ഇല്ലാമെ തൊഴിൽ ചെയ്യ മു எங்கிடந்த இடங்களில் சங்கத்தில் ஒரு சங்கத்திலேருந்து ஒரு சங்கத்துக்கு மாறி தொழில் செய்ய போகிற நாங்கள் கடிதங்கள் மூலமாக கடிதங்கள் கொண்டே கொடுத்து அந்த கடிதங்கள் சங்கம் சரிவார்த்து அதுக்கு பிறகு ஏற்றுக்கொள்ளலாம் ஏற்றுக்கொண்டு எனக்கு இந்த நடைமுறைகள் வந்து இப்போ வெளி இருந்து அனுமதி இல்லாமல் ஒரு முந்நூறு பேர் இந்த தொலைச்சுக்கிறான முன்னூறு படகு தொலைச்சேன்னு சொன்னால் என்னென்ன தொலைச்சி அதுக்கே இந்த நீதித்துறை நடவடிக்கை இல்லை அவள் யோசித்து பாருங்களோ இதுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி எவ்வளோ லஞ்சங்கள் எவ்வளோ ஊழல் நடக்குதுன்னு சொல்லி சட்ட நடவடிக்கை ஏன் எடுக்கையில் அப்போ இதுதான் நாட்டில் நடந்து கொண்டு இருக்குது இன்றைக்கு நாடு மோசமாக போய் கொண்டு இருக்குது கடன் மோசமாக போயிருக்கு வேற வேற லஞ்சம் கூடிக்கொண்டே போகுது இன்றைக்கு முதல் இருந்த அரசாங்கத்தை விட இப்போதான் இன்னும் கஞ்சா கடத்தல் கூடியிருக்குது பார்க்கிறிடமெல்லாம் கஞ்சா கடத்துறான் கஞ்சா கடத்தி கொண்டு அவங்களுக்கு துணை போறதே சில சில அரசாங்கத்தில் சம்பந்தப்பட்ட துணை போயின ஏனென்று சொன்னால் ஒரு சின்ன சம்பவம் ஒரு மாசத்துக்கு முதல் எங்கட வீட்டடியில் வந்து போலீஸ் எல்லாம் வந்து ஏறி விழுந்து என்ற மகள் வீட்டை எங்களோட பக்கத்து வீட்டில் ஒரு வெளிநாட்டுக்காரன் வீடு அப்போ அந்த வீடு கட்டி கொண்டு வருவது அந்த வீடெல்லாம் ஓடி ஓடி எல்லாம் கிண்டி கிளறி போச்சு மட்டை கிட்ட எல்லாம் கிளறி பார்க்கினேன் அப்போ நான் போய் கேட்டது கிடக்க இப்படி இப்படி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு அதான் கிண்டான் கஞ்சா கடத்துறவன் கஞ்சா கடத்துறவன் எங்கேயே இருக்கிறானே இஞ்சா வந்து கிண்டுறியாள் பக்கத்து வீடு கிண்ட்ரியாள் அங்கே கின்றுறியாள் ஆனால் இவன் கிண்டி போட்டு அடுத்த நாள் போ அடுத்த நாள் கஞ்சா அங்கே இருந்து கஞ்சா வழி வெளியில் போதும் சைக்கிளில் கஞ்சா போதும் அப்போ கஞ்சா கிடக்கிற வீட்டை விட்டுட்டு தேவையில்லாத வந்து பார்த்து கொண்டு திரிகிறேன் அப்போ மாதிரி தான் இன்றைக்கு கனடங்களில் கனடங்களில் கிணவேற்ற உதவியோட கஞ்சா வெளியில் போதும் ஆனால் அதை வேறு யாக்களுக்கு தெரிஞ்சு வேறு இடங்களுக்கு சொல்கிறவங்க தான் அந்த கஞ்சா பிடிப்படுது இப்போ அதே ஏரியாக்காரன் விட்டு வெளிவா வெளியில் இருக்கிற ஏரியாக்காரன்னு உடனே அவன் போய் பிடிக்கிறான் கஞ்சாவை அப்போ நீங்கள் இந்த கஞ்சா இன்றைக்கு மோசமாக போய்க்கொண்டு கஞ்சா மோசம் போய் பழமையை விட இப்போ கஞ்சா மோசம் போய் இங்கே இருக்கோ அங்கே முந்நூறு கிலோ விடி விட்டதாம் இங்கே இருநூறு கிலோ விட்டதாம் இங்கே ஐம்பது கிலோ ஓடி விட்டாங்க எங்கே பிடிப்படுது போதையோடு அங்கே பிடிவிட்டது ரெண்டு பேரோடய எங்கே விடுது யாரால விடுது ஏன்னு உங்களால் அதுக்கு சரியான முறையில் நிறுக்கமான நடவடிக்கை எடுக்க முடியல இன்றைக்கு கள்ளமண் கொண்டு போறாருன்னா சுட்டு பிடிக்கிறியாள் கஞ்சா கொண்டு போறான்னா எனக்கு சுட்டு பிடிக்க முடியலை உங்களால் கள்ளம்மன் ஏற்றுகிறோன்னே சுட்டு பிடிக்கிறியாள் இன்றைக்கு கஞ்சா அது ஒரு சட்டவிரோதமான தொழில் இன்றைக்கு மங்கள மக்களை கொண்டே கஞ்சி காத்துற தொழில் அந்த க கஞ்சாவை போதையிலேருந்து தான் ஆறு வயசு புள்ளையை கெட்டு கெடுக்கிறான் பத்து வயசு பிள்ளையை கெடுக்கிறான் எல்லாரையும் குமார் பிள்ளைன்னாலும் சரி தான் கிளவி ஒன்று சரிதான் கண்மூடி ஒன்று கெடுக்கிறாங்க இதுக்கெல்லாம் வேறு காரணம் அரசாங்கம் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கமாக இருந்தால் இந்த கஞ்சா ஒரே நாள்லையும் ஒழிக்கலாம் இந்த போதை பொருள் எல்லாத்தையும் ஒரே நாள்லையும் ஒழிக்கலாம் இன்றைக்கு எல்லாரும் முழுக்கு லஞ்சம் தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கு பழமையை விட பழைய காலத்தை விட பதில லஞ்சம் தளவு உயாடி கொண்டிருக்கு ஆனால் உண்மையாக அந்த அரசாங்கம் வந்த உடனே லஞ்சம் வெள்ளி எல்லாரும் மௌனமாக இருந்தவங்க நாங்களும் சந்தோஷப்படுறாங்க உண்மையாக அனுபவ ரூபாய் ஜனாதிபதியாக வந்த உடனே இப்படி ஒரு மாற்றம் வந்திருக்குதுன்னு நாங்களும் சந்தோஷப்பட்டுறாங்க நாங்களும் இதில் வந்து மீடியாவுடைய சில வசனங்கள் விட்டுறாங்க ஆனால் இன்றைக்கு எல்லாத்தையும் விட கவலமாக போய்கொண்டிருக்கு இன்றைக்கு மாட்டுத் திட்டம் மாட்டு திட்டம் ஒரு மாற்று திட்டமும் கொண்டு போயில்லை இன்றைக்கு எங்களை மக்கள் செத்துக்கொண்டிருக்கிறேன் இன்றைக்கு வேற வேறு அரிசிக்கு வெளியேறி கொண்டு போது சாமானுக்கு வெளியேறிக் கொண்டு போகுது அப்ப இன்றைக்கு குளர்த்தி சாப்பிட வழி இல்லை அன்றாடம் சாப்பிட்ற மக்கள் இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்ப இதுவரை எல்லாத்தையுமே அரசாங்கம் பார்த்து கொண்டு ஆனால் அரசாங்கம் இதுவரை எல்லாத்தையும் பார்த்து தேவையில்லாத தேவையில்லாத வசனத்தை பாதிக்கிறேன் தயவு செய்து இனிமேத்தனும் எங்கள் அந்த மக்கள் உணருங்கோ அரசாங்கத்துக்கு முண்டு கொடுக்காயங்கோ அரசாங்கத்துக்கு முண்டு கொடுத்து அரசாங்கத்துக்கு துணை போகாமல் தயவு செய்து எங்கே சொன்னால் ஒரு வந்த என்பி கட்சியிலேருந்து யாழ்ப்பாணம் முழு சபையே ஆக வேண்டும் ரெண்டு சொன்னால் அவ்வளவுக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் எங்களோட மக்கள் போயிருக்கிறேன் அற்ப சலுகைக்காக நாங்கள் போயிருக்கிறோம் இவ்வளவு காலம் நாங்கள் ஆசைப்பட்ட நாங்களோ எங்கேயும் போண்ணாங்களோ என்ன மாதிரி நாங்கள் ஏன் இப்ப வந்து இப்படியாக அற்ப சொற்ப ஆசைக்காக நீங்கள் எல்லாம் ஆ எங்களது கையை எங்களுக்கு பலம் எங்களை நாங்களே பலம் என்று சொல்லி எங்களை எல்லாரும் இங்கே இருக்க ஒழுங்குங்க பார்ப்போம் ஏனும் கூடால எது முடியலை அண்டைக்கு ஒருத்தரோட கதைக்கிறன் இல்லையானே தாங்கள் இந்த முறை என்பிபிக்கு தான் போடுற மாதிரி இருக்கிறோண்டு ஏன்ட்டு கேட்டு இல்லை நாங்கள் சில விஷயங்களுக்காக கொஞ்சம் உதவி கேட்டு நாங்கள் தாரோம் என்று சொல்லியிருக்கிறேன் அப்போ நாங்கள் எல்லாரும் அட்வசன் பாசைக்காக நீங்கள் முண்டு கொடுங்கோ முண்டு கொடுத்து போட்டு எங்களை தமிழ் தமிழ் மக்களை கொண்டு மிச்ச மக்களை கொண்டு எல்லாரும் கடலை கொண்டு தள்ளுங்கோ ஆனால் இன்னும் இப்படியே போவோமா இருந்தாலும் இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்தில் நாங்கள் எங்கே போய் நிற்போமோ அல்லது இருக்கில்லாமல் துண்டக்கான துணியைக்கான ஓடுவோமோன்ற ஒரு கட்டத்தில் நாங்கள் இப்போ எங்களுக்கு இந்த நிலைமை போய்கொண்டிருக்கு இந்த யோசி பாருங்கோ கபரணி இயங்கியோரு இடத்துல தமிழ் கோயில் அடித்து என்னவோ செய்கிறாங்க ஆனால் இங்கே ஒரு சிங்கள மக்கள் இல்லாத ஏரியாவில் தமிழ் மக்கள் இந்த காணியை பிடிச்சி வேற கட்டுறாங்க எங்கிற மக்களுக்கு இண்டைய வரையும் ஒரு சில கொஞ்சம் பேரை தவிர மற்றபடி எங்களும் இந்த மக்களுக்கு உணர்ச்சி இல்லை இப்படியே காலப்போக்கில் போகுமா இருந்தால் எங்களுடைய நிலம் என்ன செய்யும் எங்களு நாங்கள் என்னென்ன செய்யும் நாங்கள் இந்த நிலைமைக்கு போகணும்னு யோசிச்சு பாருங்க எல்லாரையும் ஆ இன்றைக்கு அவர் பாலிமெண்ட்டில் தங்களுடைய யாழ்ப்பாண நூலகத்தை எரித்ததை பற்றி அர்ஜுனாக கதை கேட்கல அவர் ஒரு சிங்கள அமைச்சருடன் தலதா தலதாமாலியை பற்றி கதைக்கிறார் ஆரால் வந்தது யார் துவக்கினது துவக்கி விட்டது இன்றைக்கு சித்திர மதம் கொலை முகாம்கள் அதுகளுக்கு போப்போ அதில் பிடிபடுது இது எல்லாத்தையும் யார் செய்தது தமிழை நான் செய்தார் செய்யறதுக்கு தூண்டுறது நீங்கள்லாம் சிந்தா சும்மா இருந்த அப்பாவி மக்கள் எல்லாம் இன்றைக்கு அதில் போய் இன்றைக்கு இன்றைக்கு நாங்கள் என்னத்தை கண்டுறாங்க எல்லாரும் இன்றைக்கு மடிஞ்சு இன்றைக்கு நீங்கள் நினைச்சது சாதிக்க ஒழுங்கு தான் இன்றைக்குள்ள மக்கள் இன்றைக்கு பிளிக்கிட்டவை அப்போ நூலகம் மெரிக்கிற நூலகம் மெரிச்சது என்னது கறிச்ச நீங்கள் நூலக மெரிச்சனாட்டால் இவ்வளோ பிரச்சனையும் வந்தது இந்த மக்கள்தான் பிரச்சனையே வந்தது அப்போ பிரச்சனை தூண்டுறது யார் நீங்களார் இன்றைக்கு தூண்டி போட்டு நீங்கள் நல்ல உள்ள மாதிரி எல்லாரும் கொண்டு கொண்டிருக்கிறீர்கள் உண்மையின்படி நாங்கள் எங்களோட மக்கள் தமிழ் மக்கள் யாரும் வரவேற்க யார வரவேற்க முதல் முதல் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்த்தராக வல்வெடுத்துல ரேவடி கிடக்கிறையெல்லாம் வந்து கூட்டம் கொண்டு போடல உண்மையாக பிள்ளையற்றாலும் எடுத்து அகிரி போட்டு ரத்த போட்டு வைச்ச தமிழர் அன்றைக்கு ரத்தம் ரத்தம் ருசி பிடிச்சதாலே இன்றைக்கு தமிழர் எல்லாம் வளைஞ்சு கொண்டு இருக்கிறான் அப்போ அந்த ரீதியிலேருந்து அண்டையிலேருந்து இண்டைய வரையும் நாங்கள் வரவேற்கிறோம் தானே எல்லாரையும் யாரை வரவேற்க எந்த ஜனாதிபதியை வரவேற்க எங்களோட பிரச்சனை உங்கள்ட்ட தானே சொல்றோம் எங்களோட பிரச்சனையை தீருங்கோன்னு சொல்லி நாங்களும் உங்களை மாதிரி சமமாக வாழ ஒன்று வேற கேட்குறோம் நான் கூட கூறியோடு கேட்கல தான் எங்களோட மக்கள் அப்போ இது யாரும் புரிஞ்சோடல எங்களோட தமிழ் அரசியல்வாதிகள் நீங்கள் முண்டு கொடுக்குறீங்க திருப்பி திருப்பியும் அவங்களுக்கு முண்டு கொடுத்து கொண்டு அவங்கள்ட்ட வேண்டி கோடி கோடியாக பணத்தை வேண்டி கொண்டு நீங்கள் கொண்டு இருக்கிறீர்கள் எங்கட மக்களும் புரியாமல் யார் யாருக்கு போட் பண்ணணும் யார் யாருக்கு போட் பண்ணக்கூடாதுன்னு தெரியாமல் நினைத்த எழுந்த மாநிலத்தில் எல்லாம் செய்து இலங்கை மக்கள் திருப்பியும் இனிமேத்தின் தயவு செய்த எல்லாரும் எல்லாரும் இனிமேத்தர் சரி இன்றைக்கு உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிக்கட்டுக்கு இனிவர் வடக்கு மாவர தேர்தல் ஒன்று வரப்போம் மாகாண சபை தேர்தல் வரைக்க நீங்கள் நீங்களே ஊட ஊட ஏரியாலே ஒவ்வொரு நிறுத்தும் ஒவ்வொரு அமைப்பும் ஏன் அவனுடைய காலடிக்கு போகணும் நாங்கள் அவனுகிட்ட போய் ஏன் எங்கட பிரச்சனையை சொல்லணும் ஏன் அவனுகிட்ட போய் கெஞ்சோணும் இனிமே தன்னும் மாகாண சபை தேர்தல் என்னும் எங்களுடைய எங்களுடைய ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு நிறுத்தி நீங்களே மக்களுக்கு பிரச்சார அவனை கொண்டு முன்னு கொண்டே மாகாண சபையில் அவனை தெரிவு செய்யப்பட்டு அவன் மாகாண சபை போறவங்கிறதுக்கு வையுங்கோ அதுக்கு பிறகு பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்க எங்களுடைய எங்களுடைய ஏரியாவிலேருந்தே கூட கூட மக்களை அனுப்புங்க நீங்களே தெரிஞ்செடுங்கோ யாரையும் அனுப்பணும்னு சொல்லி தெரிஞ்செடுத்து அவனை அவனை அனுப்புங்க தான் இனிமே தன் எங்களுக்கு நாங்கள் எங்கிருந்த சுய நாங்கள் தொழில் செய்யலாம் நாங்கள் சுய இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும் இல்லையான்னு சொன்னால் நாங்கள் எல்லாருக்கும் முண்டு கொடுத்து இப்படியே அந்த கடைசியில் நான் கடல் நடுக்கடலில் உரம் நக்கு திரிகின்ற மாதிரி நாங்கள் நக்கி பிழைக்க வேண்டிய கட்டத்தில் நாங்கள் வருவோம் எல்லாரும் ஒரு ஒரு நாலஞ்சு வருஷத்துல எங்கே போய் எப்படி நிற்க போகிறோமோ எங்களை தெரியாது ஏன்னென்னு சொன்னால் இப்போ கூடி கூடிக்கொண்டு போதும் இனிமேல் விஹாரியை சுற்றி நாங்கள் சிங்கள குடியேற்றம் வரும் சிங்கள குடியேற்றம் எப்படி வரையில எங்களை அடித்து கிடைப்பாங்க பழைய காலம் மாதிரி அந்த காலம் மாதிரி அங்கே விட்டாங்க எரித்தாங்க கொடுத்துறாங்க விட்டுறாங்க கப்பல் கப்பலாக பயன்படுத்தி எங்களோட மக்களை யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பினாங்க இதெல்லாம் எங்களோட மக்கள் மறந்து போனீர்கள் ஆ நாங்களெல்லாம் மறந்து போனோம் எங்களுக்கெல்லாம் முன்னுக்கு என்ன நடந்ததுன்னு சரி சொல்லி வெளிக்கடை என்ன நடந்தது எங்களோட மக்களுக்கு எங்கே நடந்தது திருவண்ணாமலைக்கு போய் எங்களை பாஸ் பாஸாக கொண்டாங்க இதெல்லாம் நடந்த பிரச்சனை இதெல்லாம் எங்களோட மக்கள் மறந்து போயிருக்கிறீங்க தயவு செய்து இனிமேல் நாங்கள் எங்களோட சொந்த காலில் நிற்கிறதுக்கு நாங்கள் முன்னுக்கு வருவோம் எங்களோட மக்கள் எல்லோரும் சேர்ந்து முன்னுக்கு வந்து நாங்கள் எங்களோடய சொந்தக்கால் நின்று நாங்கள் சுய சுயகௌரவத்துக்காக பாடவிட வேண்டிய பாடப்பட்ட தான் நாங்கள் ஒரு சுய கௌரவமாக வாழ வேண்டி வரும் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இப்படித்தான் போவோம்